மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. ஸ்ரீனிவாசா வெங்கடேசா வெங்கடேசா ஸ்ரீனிவாசா ஸ்ரீனிவாசா வெங்கடேசா வெங்கடேசா ஸ்ரீனிவாசா. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. அம்புஜவல்லியுமே தாரமென்று வந்தாள், உனது நெஞ்சில் தாயும் அவளே வலம்புறம் நின்றாள். கேசவன் உன்னிடத்தில் ஆசை கொடி உரைப்பேன், அசைவினிலே தரணி தனை பாசம் கொண்டு நிறைப்பாய். சந்திரனின் சாபம் தன்னை நீயும் அன்று முடித்தாய், திரௌபதியும் உன்னை எண்ணி கூந்தல் தன்னை முடித்தாள். பெருமாள் உன் பெருமை சொல்லி உனது அடியில் கிடப்பேன், திருமால் உன் அருமை சொல்லி தினமும் உன்னை துதிப்பேன். மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா.
மதுரை அருகே உள்ள யானைமலை ஒத்தக்கடை என்ற இடத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு ஶ்ரீ யோக நரசிம்மர் திருக்கோவில். மிகவும் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் மூலவராக அருள்மிகு யோக நரசிம்மர் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். தாயார் பெயர் நரசிங்கவல்லி என்பதாகும். ஆலய தீர்த்தம் சக்கர தீர்த்தமாகும். இவ்வாலயம் ஒரு குடவரை கோவிலாகும்.
பாற்கடலில் துயிலும் சாரங்கனே உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனே உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana. சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே, வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana.
ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுலந்தம் சர்வதோமுகம் நிருடிம் ஓம்பீஷ்ணம் பத்ரம் மிருத்திமிருத்தம் நமாம்யஹம். ஓம் வஜ்ரணகாய வித்மஹே தீப்ததம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத். மங்களம் ஸ்தம்படிம்பாய மங்களம் மிருத்திமிருத்திவே மங்களம் ரௌத்ரரூபாய நரசிம்காய மங்களம். மதுரை மாவட்டம் மதுரையினுடைய ஈசான பாகம் வடகிழக்கு பகுதியிலே யானைமலை என்று சொல்லக்கூடிய யானைமலையின் அடிவாரத்திலே குடவரை கோயிலாக யோக நரசிங்க பெருமாள் சேவை சாதிக்கிறார். நரசிங்கவள்ளி தாயாருடன் சேர்ந்த யோக நரசிங்க பெருமாள் மூலவர் உற்சவமூர்த்தியாக சேவையாகுது. மதுரை மாநகரனுடைய கதை புராணத்தை ஒட்டிய இந்த திருத்தலம் புராதன காலத்திலிருந்தே சொல்லக்கூடிய ஸ்தலம். மதுரையை சுற்றி பசுமலை, நாகமலை, யானைமலை. இந்த யானைமலையிலே திவ்யதேசமாக எம்பெருமான் இங்கே மகாவிஷ்ணு நரசிம்ம சொரூபத்தோடு யோக நரசிம்மராக சேவை சாதிக்கிறார். கஜகிரி க்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடியது. எம்பெருமான் இங்கே ரொம்ப விசேஷமாக வருஷத்திலே வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்திலே இவருக்கு திருநட்சத்திர வைபவம். ரொம்ப விசேஷமாக எம்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் திருமஞ்சனங்கள்லாம் நடைபெறும். ரொம்ப விசேஷமான மூர்த்தி. மதுரை அருகிலே பத்து கிலோமீட்டரில், மதுரைக்கு ஏழு கிலோமீட்டரில் இருக்கிறது இந்த திரு திருத்தலம். வரத நரசிம்மர் உற்சவமூர்த்தி வரத நரசிம்மர்னு சொல்லி சொல்லக்கூடியவர். மங்களம் ஸ்தம்படிம்பாய மங்களம் மிருத்திமிருத்திவே மங்களம் ரௌத்ர ரூபாய நரசிம்காய மங்களம். பக்த கோடிகள் அனைவரும் இந்த திருத்தலத்திற்கு எழுந்தருளி எம்பெருமான யோக நரசிம்மர் நரசிங்கவள்ளி தாயோட திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ நரசிம்மர் வீற்றிருக்கும் ஆலயங்களிலேயே மிகப்பெரிய உருவத்தை கொண்ட ஆலயம் இது என்பது தனிச்சிறப்பாகும். வாருங்கள், இத்திருக்கோயிலின் தல வரலாற்றை அறிவோம். உரோமச முனிவர் என்ற முனிவர் தனக்கு புத்திர பாக்கியம் வேண்டி இந்த யானை மலை தலத்திற்கு வந்து சக்கர தீர்த்தத்தில் நீராடி யாகத்தை தொடங்கினார். மேலும் நரசிம்மரை அவரது நரசிம்ம அவதார கோலத்திலேயே தரிசிக்கவும் விரும்பினார். இறைவனும் உரோமச முனிவரின் விருப்பப்படியே உக்ர நரசிம்மராகத் தோன்றி காட்சி தந்தார். ஆனால் நரசிம்மரின் உக்கிர கோல வெப்பத்தால் உலகமே தகித்தது. இதனை தாங்கிட முடியாமல் தேவர்களும் முனிவர்களும் பிரகல்லாதனிடம் சென்று முறையிட்டனர். பிரகல்லாதனும் இத்தலத்திற்கு வந்தார். ஆனால் நரசிம்மரின் உக்கிரம் குறைந்ததே தவிர வெப்பம் முற்றிலும் நீங்கவில்லை.
இதையடுத்து அன்னை மகாலட்சுமியிடம் அனைவரும் முறையிட்டனர். ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரும் இத்தலத்திற்கு வந்தார். அதன் பிறகு நரசிம்மரின் உக்கிரம் தணிந்தது. அதனாலேயே இங்கிருக்கும் தாயார் நரசிம்மரின் நாமத்தை தாங்கி ஸ்ரீ நரசிங்கவல்லி தாயார் என்ற திருநாமத்தோடு தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். மேலும் அன்னை மகாலட்சுமியை ஆலிங்கனம் செய்தபடி யோக நரசிம்மராக கேட்டதை வழங்கும் வள்ளலாக இத்தலத்தில் மூலவர் ஸ்ரீ யோக நரசிம்மர் அருள் புரிகிறார். இத்தலத்தில் இருக்கும் மூலவர் யோக நரசிம்மர் தன் மார்பினில் மகாலட்சுமியை தாங்கியபடி மேற்கு திசை நோக்கி அருள் பாலிக்கிறார்.
நறுமண நாசி நெடுஞ்செவி குண்டலம் பொன்வண்டு கண்கள் சங்கு கழுத்து. நறுமணம் நாசி நெடுஞ்செவி குண்டலம் பொன்வண்டு கண்கள் சங்கு கழுத்து. பவள இதழ்கள் மல்லிகை புன்னகை, பவள இதழ்கள் மல்லிகை புன்னகை, சங்கு சக்கரம் தாங்கும் தடந்தோள், சங்கு சக்கரம் தாங்கும் தடந்தோள். ஓ மதிமுகவதனம் பரிமளம் அமுதம் முடி முதல் அடிவரை மோகனம் மதுரம் மதுரம் மதுரம். திருமகள் மருவும் கௌஸ்துப மார்பு மகர கண்டி தங்கப்பதக்கம். திருமகள் மருவும் கௌஸ்துப மார்பு மகர கண்டி தங்கப்பதக்கம். சாளகிராமம் சஹசிரநாமம், சாளகிராமம் சஹசிரநாமம். நாகாபரணம் புலிப்பல் தாலி, நாகாபரணம் புலிப்பல் தாலி.
மதிமுகவதனம் பரிமளம் அமுதம் முடி முதல் அடிவரை மோகனம் மதுரம் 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 மதுரம்.
எட்டாம் நூற்றாண்டில் மதுரை பராந்தக நெடுஞ்சடைய பாண்டிய மன்னன் காலத்தில் இத்திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. இத்திருக்கோயில் யானை மலையை குடைந்து கட்டப்பட்ட குடவரை கோயிலாகும். இதன் மூலம் பாண்டியர் கால கட்டடக்கலையை அறிய முடிகிறது. இந்த ஆலயத்தில் கொடிமரம் இல்லை. இதற்கு காரணமாக செவிவழி செய்தி ஒன்று சொல்லப்படுகிறது. பொதுவாக கொடிமரம் என்பது கருவறைக்கு மேல் உள்ள விமானத்தின் நீளம், அகலம் போன்றவற்றை பொறுத்ததே. ஆனால் இத்தலத்தில் கருவறைக்கு மேல் யானை மலை மிகவும் உயர்ந்து காணப்படுவதால் கொடிமரம் வைக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. நரசிம்மராக அவதாரம் எடுத்தது தேய்பிறை சதுர்த்தி காலத்தில்தான். எனவே அந்த நேரத்தில் இந்த யோக நரசிம்மரை வழிபட்டால் கல்வி சிறக்கும், வியாபாரம் விருத்தியாகும், எதிரி பயம் விலகும், மரண பயம் அகலும். அதுபோன்று ஸ்ரீ நரசிங்கவல்லி தாயாரை வணங்கினால் திருமணத்தடை நீங்கும், கோபம் குறைந்து அமைதியான வழியில் செல்ல வழி ஏற்படும் என்பது அனுபவ உண்மையாகும்.
தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூரத்திலகம் அணிந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூரத்திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே.
சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சினில், சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சினில் நிறைந்தவளே கருணையில் சிறந்தவளே, நிறைந்தவளே கருணையில் சிறந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே. சுந்தரி பார்வதி பாமகளும் சொந்தமுடன் நினைக்கும் பூமகளே, உன் பதம் எல்லாளும் தஞ்சம் திருமகளே, அன்பர்களை காத்திடும் அலைமகளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே.
இந்த ஆலயத்திற்கு அருகே உள்ள தீர்த்தத்தில் மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று கஜேந்திர மோட்ச விழா சிறப்பாக நடத்தப்படுகிறது. திருவண்ணாமலையைப் போலவே இங்கும் ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் கிரிவலம் நடைபெறுகிறது. இத்தலத்தில் சிவபெருமானுக்கு நடக்கிற பிரதோஷ கால பூஜை போல் ஸ்ரீ நரசிம்மருக்கும் பிரதோஷ பூஜை வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. நரசிம்மர் கோவில்களிலேயே மிகவும் பெரிய நரசிம்மர் இங்குதான் தன் மார்பினில் மகாலட்சுமி தேவியை தாங்கி ஸ்ரீ யோக நரசிம்மராக அருள் பாலிக்கின்றார். நாமும் இந்த யோக நரசிம்மரை தரிசித்து அருள் பெறுவோம்.
தந்திடும் ஒரே இடம் திருப்பதி, நிலாயன குளிர்ந்திடும் ஸ்ரீனிவாசன் சந்நிதி. குபேரன் வாரி வழங்கிடும் சங்கம் பத்மம் இரு நீதி, குபேரன் வாரி வழங்கிடும் சங்கம் பத்மம் இரு நீதி. திருமகள் உறைவிடம் வருபவர்க்கு நிம்மதி, திருமகள் உறைவிடம் வருபவர்க்கு நிம்மதி. சதா சந்தோஷம் தந்திடும் ஒரே இடம் திருப்பதி, நிலாயன குளிர்ந்திடும் ஸ்ரீனிவாசன் சந்நிதி.
ஒரே ஒரு தரம் திருமலைக்கு வந்திடு, கடவுளை நேரிலே காணலாம் முந்திடு. ஒரே ஒரு தரம் திருமலைக்கு வந்திடு, கடவுளை நேரிலே காணலாம் முந்திடு. நினைத்தது கிடைத்ததும் மீண்டும் வந்து நின்றிடு, நினைத்தது கிடைத்ததும் மீண்டும் வந்து நின்றிடு. நித்தமும் அற்புதம் நிச்சயம் கண்டிடு, நித்தமும் அற்புதம் நிச்சயம் கண்டிடு. சதா சந்தோஷம் தந்திடும் ஒரே இடம் திருப்பதி, நிலாயன குளிர்ந்திடும் ஸ்ரீனிவாசன் சந்நிதி. உலகமே திரண்டிடும் அதிசயம் உணர்ந்திடு, அனுபவம் சொல்லிடும் அதனை நீ அறிந்திடு. உலகமே திரண்டிடும் அதிசயம் உணர்ந்திடு, அனுபவம் சொல்லிடும் அதனை நீ அறிந்திடு. பழகிடும் அடியவர் பக்தியை ஏற்பவன், பழகிடும் அடியவர் பக்தியை ஏற்பவன். கவலைகள் தீர்ப்பவன் கழலடி தொழுதிடு, கவலைகள் தீர்ப்பவன் கழலடி தொழுதிடு. சதா சந்தோஷம் தந்திடும் ஒரே இடம் திருப்பதி, நிலாயன குளிர்ந்திடும் ஸ்ரீனிவாசன் சந்நிதி.
இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். அமைவிடம் மதுரையிலிருந்து சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது.
ஓமெனும் ஒலியினை சங்கது உணர்த்திடும், உச்சியை தொட்டதும் சக்கரம் அழைத்திடும். ஓமெனும் ஒலியினை சங்கது உணர்த்திடும், உச்சியை தொட்டதும் சக்கரம் அழைத்திடும். தானினை விட்டதும் தாளினை பற்றலாம், தானினை விட்டதும் தாளினை பற்றலாம். ஞானமும் கிட்டிடும் வானினை எட்டலாம், ஞானமும் கிட்டிடும் வானினை எட்டலாம். சதா சந்தோஷம் தந்திடும் ஒரே இடம் திருப்பதி, நிலாயன குளிர்ந்திடும் ஸ்ரீனிவாசன் சந்நிதி. சதா சந்தோஷம் தந்திடும் ஒரே இடம் திருப்பதி, நிலாயன குளிர்ந்திடும் ஸ்ரீனிவாசன் சந்நிதி.